கங் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட குலதெய்வம் யாரு அப்படிங்கிறது வந்து தெரியாமயே நம்ம வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருப்போம். அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு குலதெய்வம் வந்து ரொம்ப முக்கியங்க. நமக்கு எந்த ஒரு வேலைகளையும் நமக்கு வந்து தடங்கள் இல்லாமல் செய்கிறதுக்கும், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டத்து மேலே அதிர்ஷ்டங்களும், நம்ம சம்பாதிக்கின்ற பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தங்குறதுக்கும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எது நம்ம ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், அதே போல் வாகனம் வாங்கக்கூடிய யோகமாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்க படிக்கக்கூடிய யோகங்களாக இருக்கட்டும், படிப்பதற்கு தேவையான வசதிகளாக இருக்கட்டும், அதே போல் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வம் வந்து பரிபூர்ண அருள் நம்ம வீட்டில் இருந்தால் தான் நமக்கு மேலும் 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 வந்து நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் நடக்கும். அப்படி குலதெய்வம் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை வந்து நம்ம குலதெய்வமாக நம்ம நினச்சி கும்பிட்றத வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா விஷயங்களுமே வந்து நடக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாகி தான் நடக்கும். இப்போ நமக்கு இமீடியட்டாக நம்ம வீடு வாங்கணும், நம்ம காசு சேர்த்து வச்சுருப்போம். அந்த காசுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியாக வந்து அந்த காசு வந்து நம்ம கையை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து வந்துடும். அதாவது எல்லா தெய்வமுமே நமக்கு வந்து உதவி செய்யுங்கிறதுக்கு வந்து கேரண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் அருள் இருந்தால் தான் நமக்கு வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போய் நம்ம எந்த ஒரு கடவுளை வந்து நம்ம பூஜை செஞ்சாலும் ப்ரே செய்துட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் அருள் வந்து நமக்கு வேணும். குலதெய்வ அருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் நம்மளை விட்டு போகிறதுக்கு கூட, நம்ம யம பகவான் வந்து நம்ம உயிர் எடுக்க வரும்போது கூட நம்ம குலதெய்வம் வந்து நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி நமக்கு சம்மதம் தெரிவித்தா மட்டுமே நம்ம உயிரை வந்து எடுக்கக்கூடிய இது வந்து தைரியம் வந்து பார்த்திங்கன்னா தைரியமும் சக்தியும் வந்து அந்த யம பகவானுக்கே இருக்குது. அப்போ நம்மளை படைச்ச கடவுளே வந்து நமக்கு வந்து எந்த ஒரு இது கொடுத்தாலுமே நம்ம உயிருக்கு வந்து ஆபத்து வந்துருச்சு, இவங்களுக்கு வந்து இந்த ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேலோகத்துலேருந்து உத்தரவு கொடுத்து நம்ம யம பகவான் வந்து நம்மளோட உயிரை எடுக்க வரும்போது கூட நம்ம குலதெய்வம் நினச்சா நம்மளோட உயிரை வந்து காப்பாற்ற முடியும். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வ அருள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கணும். இந்த வீடியோ வந்து பார்த்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த பூஜை செஞ்சீங்கன்னா உங்கள் குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கனவுல வந்து பேசும். அப்படி கனவுல வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற பூஜையில் வந்து ஏதோ ஒரு சின்ன தவறு பண்ணுறீங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாவது உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். அதாவது இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம மூதாதையர்கள் கும்பிட்ட தெய்வங்களை வந்து நம்ம அப்படி அப்படி படிப்படியாக நம்ம போகிற இடம், நம்ம இடம் விட்டு இடம் நகர்ந்து போகிறதுனால நம்மளோட வாழ்க்கையோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு நமக்கு வேலை எங்கிட்டு கிடைக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து மூவ் ஆகி போயிடுறோம். அப்படி போகிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வயசானவங்க இருந்தால் நம்மளோட குலதெய்வம் யார் என்ன அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லுவாங்க. அப்படி இப்போ வந்து நிறைய வயசானவங்க இல்லை, நம்ம வந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டோம், அடுத்த ஸ்டேட்டில் போய் செட்டில் ஆகிட்டோம், நமக்கு வந்து குலதெய்வம் தெரியாது, நம்ம வந்து விசாரிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக செய்யுங்க.
கட்டாயம் உங்களுக்கு வந்து கை மேலே வந்து பலன் கிடைக்கும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை நாளாக வந்து எடுத்துக்கணும். அது அந்த திங்கக்கிழமை வந்து வளர்பிறையாகவும் இருக்கலாம், தேய்பிறையாகவும் இருக்கலாம். இந்த திங்கக்கிழமை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் அரிசி வந்து நம்ம ஒரு கொஞ்சம் போல் ஒரு சின்ன கப்பில் வந்து மஞ்சள் போட்டு நம்ம அந்த அரிசி வந்து நம்ம அட்சதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த அட்சதை ரெடி பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளேட் வந்து நீங்கள் வந்து ஒரு தாம்பர பிளேட்டோ அல்லது நமக்கு வந்து பித்தளை பிளேட்டோ, அந்த ரெண்டு பிளேட்டில் ஏதாவது ஒரு பிளேட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. மற்ற ஸ்டீல் பிளேட்டு அந்த மாதிரி இதை வந்து யூஸ் பண்ண வேணாம். கண்ணாடி இந்த மாதிரி பீங்கான் அந்த மாதிரி பிளேட் வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. வேணும்னா நீங்கள் மண்ணில் பண்ண பிளேட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த ஒரு பிளேட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அக்ஷதையை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கணும். அந்த அக்ஷதை வந்து நல்லா நிரப்பிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வாஸ்டிக் இதை வந்து போடணும். அப்படி இல்லை ஸ்வாஸ்டிக் போடலை அப்படின்னா ஓம்ன்ற ஒரு மந்திரத்தை வந்து நம்ம வந்து அதில் எழுதணும். தமிழில் வந்து ஓம்னு நீங்கள் வந்து எழுதிட்டு தமிழில் இங்கிலீஷில் எப்படி வேணாலும் அது உங்களுக்கு வந்து எப்படி எழுத தெரியுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஓம்ன்ற மந்திரத்தை எழுதி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து நீங்கள் அகல் தீபம் வந்து வைக்கலாம். அதாவது மண் தீபம் வைக்கலாம், பித்தளை தீபம் வைக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் வந்து குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து வீட்டில் இருக்க பழைய விளக்குகளை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம். ஒரு புது விளக்கு உங்களுக்கு எது தோணுதோ, ஒரு மண் அகலாக இருக்கட்டும் அல்லது ஒரு கொஞ்சம் ஒரு அகலமாக ஒரு மணி நேரம் நின்று எரியறது மாதிரி நீங்கள் வந்து ஒரு தீபம் வாங்கிக்கோங்க. அது பித்தளையாக கூட இருக்கலாம் அல்லது மண்ணாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தீபம் வாங்கி நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா வசதியாக இருக்கீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றலாம். அந்த தீபத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 45 டேஸ் விடாமல் நீங்கள் வந்து அந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் அந்த நம்ம ஒரு இடத்துல வந்து நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடி ஒரு பலகை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் நகட்டக்கூடாது. அப்படி நகட்டாமல் அந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த தீபத்தை பொருத்துறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நம்ம பூஜை ரூமில் கேஷுவலாக நம்ம எப்பயும் போல் தீபம் பொருத்திட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் அக்ஷதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் கணபதியை முத கும்பிடணும். கணபதியை வந்து நீங்கள் மனசார கும்பிடணும். எனக்கு வந்து என்னோட குலதெய்வம் வந்து என்னோட கனவுல வந்து சொல்லட்டும், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு யாராவது தெரிஞ்ச சர்க்கிள்ல இருந்து எனக்கு வந்து என்னோட குலதெய்வம் வந்து எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பிள்ளையாரை வந்து முதல்ல நீங்கள் வந்து கணபதியை வந்து கும்பிட்டுக்கணும். எனக்கு எப்படி இருந்தாலும் நான் செய்கிற இந்த பூஜையில் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நீங்கள் வந்து முன்னின்று அமர்ந்து எனக்கு இந்த பூஜையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். என்னோட குலதெய்வத்துக்காக நான் வந்து இந்த பூஜை பண்ண போகிறேன், அதுக்கு நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து குலதெய்வத்தை நீங்கள் வந்து இது குலதெய்வம் வேணுங்கிறத சொல்லி நீங்கள் கணபதிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த கையில் இருக்க அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, கொஞ்சமாக தான் கையில் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு பிஞ்ச் ஆஃப் அரிசி எடுத்து தான் நீங்கள் கையில் வைக்கணும். அந்த அரிசியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் நம்ம எரியிற தீபத்தில் வந்து அந்த அக்ஷதை அரிசியை நீங்கள் வந்து போடணும். போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஏன்னா அதை வந்து நம்ம பிள்ளையார்கிட்ட சங்கல்பம் பண்ணி நம்ம பிள்ளையாரை வந்து வேண்டிட்டு நம்ம வந்து கணபதிகிட்ட வேண்டிட்டு அந்த அரிசியை கையில் வச்சிருக்கனால அந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கணபதியோட அந்த ஆசீர்வாதம் நமக்கு அந்த கையில் நம்ம வந்து வலது கையில் வந்து நம்ம கையை மூடி நம்ம வந்து கணபதியை நினச்சி நம்ம வந்து அந்த இதை வேண்டுறோம். அந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தீபத்தில் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். அந்த அந்த தீபத்துக்கு வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு பூ வச்சுக்கலாம். பக்கத்துலேயே வந்து நீங்கள் கொஞ்சம் போல் ஒரு சின்ன இதில் வந்து ஒரு கல்கண்டு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் கல்கண்டு வைக்கலாம், ஒரு நாளைக்கு பால் வைக்கலாம், ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பழம் வைக்கலாம், வாழைப்பழம், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பேரிச்சம்பழம், அந்த மாதிரி உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கோ, ஒரு நாளைக்கு ட்ரை ஃப்ரூட் வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த 48 நாள் வந்து தொடர்ந்து அந்த தீபத்தை வந்து நீங்கள் வைக்கும்போது நீங்கள் வேண்டணும். குலதெய்வத்தை வந்து மனசார நினச்சி வேண்டணும். என்னோடய குலதெய்வமே எனக்கு வந்து தெரியாது, நீங்கள் வந்து யார் என்னங்கிற இது வந்து எனக்கு தெரியாது, அதனால் நான் குலதெய்வம்னு உங்களை வந்து நான் மனசார இந்த தீபத்தை வந்து நான் வச்சு ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஓம் நமச்சிவாய மந்திரம் அந்த சிவனை வந்து நீங்கள் வந்து சிவனையும் பார்வதியும் நினச்சி நீங்கள் வந்து கும்பிடணும். அந்த தீபத்தை வச்சு அந்த தீபத்தை ஏற்றும் போது, ஏன்னா நம்மளை படைச்ச கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவன் பகவான் தான். அந்த சிவனை வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த தெய்வம் வந்து சிவபகவான், அவருக்கு வந்து அவரை வந்து நீங்கள் மனசார வேண்டணும். அதே போல் பார்வதியும் நீங்கள் வந்து மனசார வேண்டணும். சிவனையும் பார்வதியும் மனசார வேண்டிட்டு நான் இப்போ என்னோடய குலதெய்வத்தை தேடுதலுக்காக நான் அந்த தீபம் வந்து ஏற்றுறேன். இந்த தீபத்தில் வந்து நீங்கள் வந்து அக்னி சொரூபமான நீங்கள் சிவபகவானே, நீங்கள் வந்து எனக்கு வந்து காட்டி கொடுக்கணும் என்னோடய குலதெய்வத்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மனசார நீங்கள் சிவனை வந்து வேண்டிட்டு நீங்கள் அந்த தீபம் பொருத்திட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 108 தடவை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த டெய்லியுமே ஒரு 108 தடவை நீங்கள் வந்து அதை வந்து சொல்லணும். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த அந்த தீபத்துக்கு வந்து தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த 108 காயின் எடுத்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 108 பூ வச்சு பண்ணலாம். 108 வந்து அந்த நம்ம சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம அந்த கருப்பு சுண்டல் அல்லது வெள்ளை சுண்டல் அல்லது பட்டாணி, இந்த மாதிரி நீங்கள் தானியத்தில் நவதானியத்திலேருந்து நீங்கள் ஒரு 108 எண்ணிக்கை நீங்கள் வந்து எடுத்து வச்சு அதை வந்து நீங்கள் வந்து அந்த ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி நீங்கள் மனசார நீங்கள் நம்பணும். 100% நம்பி நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு வந்த பின்னாடி நீங்கள் வந்து அங்கே வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அந்த பிரசாதத்தை எல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு சூடமெல்லாம் காமிச்சிட்டு அந்த பிரசாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை வந்து மலை ஏற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அல்லது 1 மணி நேரமாவது அந்த தீபம் எரியட்டும். நீங்கள் வந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பூஜையை வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் ஸ்லோகம் படிக்கிறது எல்லாமே படிச்சுக்கலாம். இந்த தீபத்துக்கு நீங்கள் குலதெய்வ தீபத்துக்கு நீங்கள் சொல்கிற மந்திரம் இந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த இதை வந்து நீங்கள் 108 தடவை போட்டுட்டு அதை எடுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் வச்சு நீங்கள் பக்கத்தில், அதாவது நீங்கள் எந்த இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ, பூவில் பண்ணீங்கன்னா அந்த பூவை வந்து நம்ம தீபத்துக்கு முன்னாடி அந்த பிளேட்டில் அப்படியே விட்டுறலாம். பூவில் நீங்கள் பண்ணலை, நீங்கள் வந்து அந்த சுண்டலில் பண்ணுறீங்க அல்லது வேறு ஏதாவது 108 காயினில் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்து நீங்கள் அந்த அதே பக்கத்துலேயே நீங்கள் வந்து பூஜை ரூமில் நீங்கள் எங்கேயாவது வச்சுக்கலாம். வச்சுட்டு தினமுமே நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 6 மணிக்கு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 6 மணிக்கு கரெக்டாக வந்து நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு 6 மணிக்கு நீங்கள் பண்ணணும். அப்படி 6 மணிக்கு உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் 8 மணிக்கு மேலே, அந்த மாதிரி 8 மணிக்கு மேலே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்து யார் வந்து நீங்கள் இந்த குலதெய்வ பூஜையை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் வந்து பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் இந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு நினச்சி ஹஸ்பண்ட் வந்து வேலை அந்த 48 நாள் விடாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இது எடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 48 நாளைக்கு வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதே போல் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸாக இருக்கிறவங்களும் நீங்கள் ஒரு 48 நாளைக்கு நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் வந்து எப்போதும் போல் நீங்கள் வந்து பூஜையை பண்ணலாம். உங்களுக்கு அந்த டைம் வந்து பீரியட் டைம் வந்துருச்சுன்னா அந்த 5 நாள் வந்து நீங்கள் விட்டுட்டு அதை கண்டினியூ பண்ணலாம் மறுபடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து நம்ம சுற்றி நம்மளை இருக்க என்வாயர்மெண்ட்டையும் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் குலதெய்வத்திட்ட வந்து நீங்கள் மனசார இது பண்ணி வேண்டி நமசிவாய மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வேணும். அதுக்கப்புறம் நான் அந்த பூஜையை முடிக்க போகும்போது ஓம் குலதெய்வதாய நமக, ஓம் குலதெய்வதாய நமக, அந்த நீங்கள் வந்து இதையும் கூட சேர்த்து சொல்லலாம். நீங்கள் நமச்சிவாய மந்திரம் 108 தடவை போட்டுட்டு ஓம் குலதெய்வதாய நமக, குலதெய்வதாய நமக அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் ஒரு 108 தடவை நீங்கள் இந்த குலதெய்வத்தையும் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து குலதெய்வம், ஏன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட பேர் தெரியாது, அதனால் குலதெய்வத்தை வந்து நம்பி நீங்கள் வந்து ஓம் குலதெய்வதாய நமக அதை அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்கு 108 தடவை நீங்கள் மந்திரம் போட்டுட்டு நீங்கள் லாஸ்ட்டில் ஒரு சூடம் இது வந்து காமிச்சிட்டு நீங்கள் வந்து அகர்பத்தி சூடம் எது வேணாலும் நீங்கள் வந்து காமிச்சிக்கலாம். காமிச்சிட்டு முடிக்க போகிறப்ப நீங்கள் மனசார நீங்கள் ரெண்டு கையையும் வந்து நீங்கள் இது பண்ணி வணங்கி அவங்கக்கிட்ட அந்த தீபத்திட்ட வந்து நீங்கள் வந்து அந்த தீபத்தை தொட்டு வணங்கணும். வணங்கிட்டு குலதெய்வமே நீங்கள் எங்கே இருந்தாலும் என் வீடு தேடி நீங்கள் வந்து எனக்கு வந்து கனவுல வந்து காமிங்க, அப்படி இல்லை என் சொந்த பந்தத்தோடு சேர்ந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்கிறத எனக்கு வந்து காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற அந்த நம்பிக்கை, அந்த 48 நாள் மட்டும் நீங்கள் வந்து மட்டன் எதுவுமே நீங்கள் மட்டன் இது முட்டை இந்த மாதிரி சாப்பிடாம ஒன்லி வெஜிடேபிள் நீங்கள் மற்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த 48 நாளைக்குள்ளே உங்களுக்கு கர்ம வினை வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு கோளாறுகளும் இல்லை, அதாவது உங்களுக்கு எந்தாவது மாந்திரிகமோ தாந்திரிகமோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வந்து திசைகள்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு, தசாபுத்தி நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த 48 நாளைக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் அவங்க பேரை சொல்லி உங்களுக்கு வந்து கனவுல வந்து காமிப்பாங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த இது வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த தீபம், தீப வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் 48 நாள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யார் மூலமாவதோ அல்லது அந்த குலதெய்வ கோயில் வந்து எங்கே இருக்குது, அவரோட பேர் என்ன அப்படிங்கிறத வந்து அந்த சிவன் வந்து கணபதி, சிவன், அம்பே மாதா வந்து அதாவது பார்வதி தேவி 3 பேருமே சேர்ந்து நீங்கள் கும்பிடும்போது அந்த வழிபாடை நீங்கள் வந்து ரெகுலராக மனசில் நீங்கள் 100க்கு 100 நம்பிக்கையோடு பண்ணும்போது கண்டிப்பாக 48 நாளைக்குள்ளே உங்கள் குலதெய்வம் வந்து உங்ககிட்ட நேர்லையோ அல்லது கனவுலையோ, நேர்லனா மனுஷ ரூபத்தில் வந்து பேசும். அதாவது வயசானவங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வம் தானே, இந்த தெய்வத்துக்கு நீங்கள் போனது இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களா வந்து உங்கள் வீடு தேடி வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கீங்க, அங்கே ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு வயசானவங்க வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பும் வரலாம். ஒன்று கனவுல வந்து பேசலாம், அப்படி இல்லைன்னா வயசானவங்க மூலமாகவோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட மூலமாகவோ அந்த குலதெய்வத்தை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். இதை வந்து நீங்கள் 48 நாள் விடாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் முழு நம்பிக்கையோட தினமும் வந்து நீங்கள் அதுக்கு பூ போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் டெய்லியுமே அந்த இதை வந்து நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து அந்த ஒரே டயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கொஞ்சம் வந்து ஆணும் பெண்ணும் கொஞ்சம் தனியாக இருக்கிறது நல்லது. அந்த வெள்ளி செவ்வாய் நாட்களில் மட்டும் நீங்கள் வந்து தனியாக இருக்கிறது அதை உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷத்தை இது கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து நம்ம வந்து பூஜை பண்ணுறோம். அப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும், நமக்கு வந்து தெரியணும், அப்படி நம்ம இவ்வளோ நாள் விட்டு போச்சு அந்த வழிபாடு அப்படிங்கும்போது இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், அந்த 48 நாளைக்குள்ளே தான். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக பார்த்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வம் வந்து காட்சி தரும். கனவுல வந்து கண்டிப்பாக காட்சி தரும். இந்த பூஜையை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு இந்த பூஜை செஞ்சு நிறைய பேர்த்துக்கு பலன் கிடச்சிருக்கு. நிறைய பேர்த்துக்கு கனவுல வந்து சொல்லியிருக்கு. அதே போல் ரிலேட்டிவ்ஸ் மூலமாக அவங்க எங்கேயாவது போகிற இடத்துல ஒரு விசேஷத்துக்கு போகிற இடத்துல இருந்து வந்து அவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து பேர் வந்து கிடச்சி அதுக்கப்புறம் அவங்க வந்து குலதெய்வத்தை வந்து போய் கும்பிட்டு எல்லாருமே அந்த குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் நீங்கள் இதில் வந்து நம்பிக்கை வச்சு 100க்கு 100% நான் சொன்னது மாதிரி நீங்கள் அந்த இதை கோரிக்கைகளை வச்சு நீங்கள் வந்து கும்பிட்டு பாருங்கள். கட்டாயம் உங்கள் குலதெய்வம் உங்ககிட்ட வந்து பேசும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.